உன் கூட பேசின வாக்கு தத்தங்கள் ஒவ்வொன்றும் பலிக்க போவது, அதுதான் சத்தியம். தயவு செய்கிற தேவன் உன்னோடு கூட வந்திருக்கிறார். அவர் உன் கூட தான் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் சத்தியம். என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். எனக்கும் தேவன் தயை காண்பிக்கிறவர். என்னையும் ஆண்டவர் சொல்லின ஒவ்வொரு வார்த்தையும் பொய்யல்ல, சத்தியம். அந்த வார்த்தை என்னை வெறுமையாய் போக விடாது. என் தேவையை சந்திக்கக்கூடிய வார்த்தை, எனக்கு நன்மை செய்யக்கூடிய வார்த்தை, எனக்கு உதவி செய்யக்கூடிய வார்த்தை, என் தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்து என்னை நிறைவாய் நடத்தக்கூடிய வார்த்தை என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் உன்னை நடத்துவார், நடத்துவார். உன் கூட தான் இருப்பார். உனக்கு வேண்டியதெல்லாம் தருவார். கர்த்தர் அப்படி நடத்துகிற ஒரு தேவன். ஒரு சிலருடைய வாழ்க்கையில குறைவு ஏற்பட்டுச்சு. நான் குறைவோடு தான் வாழ்கிறேன், என் வாழ்க்கை குறைவாய் மாறிவிட்டது, நான் குறைந்தவனாய் காணப்படுகிறேன். பலவிதமான நெருக்கங்க என் வாழ்க்கையில. என்ன சொல்றது ஐயா, எல்லாவற்றையும் இழந்துட்டேன் ஐயா. இந்த ஜனவரி மாதம் வரும்போது எவ்வளோ பெரிய கஷ்டத்தோடு வந்த கண்ணீரோடு வந்திருக்கு.